வணக்கம் அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம வந்து குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் தேதி, அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் மூணாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு மூணு மாதம் நூற்றி இருபது நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபத்தி ஆறு குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு மூணு நாலு மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வந்து வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வந்து வக்கரகதியில் மூணு மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் பதினொன்னுலேருந்து திருக்கணிதப்படி மார்ச் பதினோராம் தேதி வரை அவர் வக்கரகதியில் ரெண்டு ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடகராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ரெண்டு விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு வந்து மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு ஏ எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய Thulam ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த குரு வக்கர பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக அந்த குரு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு கொஞ்சம் சஞ்சாரம் செஞ்சு வந்துட்டுருக்கார். நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அந்த அதிசார குருவானவர் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற அந்த Thulam ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் கடகராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். அதுக்கு பிறகு மார்ச் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலேயே வக்கரமாக சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த வக்கர கதி, அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அதிசாரமாக கடகராசியில் சஞ்சாரம் செய்தார். அதுக்கான பலன்களெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம Thulam ராசிக்கு குரு பகவானின் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற பலனை பார்க்க போகிறோம். Thulam ராசியை பொறுத்தவரை பத்தாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறார் குரு. வக்கர கதியில சஞ்சாரம் செய்கிறார். குருவானவர் உச்சமாக இருக்கிறார் கடகராசியில். இதெல்லாம் நம்ம கவனத்தில் பார்த்துக்கணும். குரு தான் உச்சமாக இருக்காரே, நல்ல பலன் கிடைக்கும்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஒரு கிரகமானது உச்சமாக இருந்தால் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்ச பலனை தான் தருவார். அந்த வகையில் Thulam ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் பலவீனமான பலனை தான் தரப்போகிறார். குறிப்பாக பத்தாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறதுனால பத்துங்கிறது நம்முடைய வேலை வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது. வேலையில் சில அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் பத்தாவது வீடு அப்படிங்கிறது நம்முடைய உடல் உஷ்ணத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆகவே ஜாதகர் அந்த காலகட்டத்தில் உடல் உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது மாத்திரம் இல்லை, நம்ம வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம நல்லா தானே வேலை பண்ணுறோம், யாருக்கும் எந்த விதமான தப்பும் செய்யாமல் தானே வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நம்மளை முட்டி தள்ளிட்டு மேலே ஏறக்கூடியதாக இருக்காப்பாங்க. அப்போது நம்மளை மா மீறி சில விஷயங்கள் நடக்கும். நம்முடைய நல்ல எண்ணங்களையும் மீறி சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்ம வேலையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கோம், வேலையில் தப்பு செய்கிறவங்களை நம்ம உடனுக்குடனாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது உங்களுக்கு சோதனையான காலமாக இருக்கும். உங்களால் பாதிக்கப்பட்டவங்க உங்களுக்கு எதிராக திரும்புகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய திறமையும் தாண்டி உங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் இது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம பணத்தை எங்கே கையாளும் போது கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் அலுவலகத்தில் அலுவலக பணத்தை நம்ம கையாளுகின்ற போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பண விஷயத்தில் ஏதாவது தீங்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாவது வீடுங்கிறது பாக்கியஸ்தானம், பத்தாவது வீடுங்கிறது ஜீவனஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் பாதிப்பு ஏற்படுகின்ற வகையில் சில சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய கவனம் என்பது நம்மளுடைய திறமையை சில சமயங்களில் சோதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வீடு கட்டுறோம், கல்யாணம் பண்ணுறோம், இந்த மாதிரி ஏதாவது செலவுகள், அதிகமான செலவுகள் செய்கிற இடத்துல அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இது முதலீடு தேவையா, இந்த முதலீடு நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் தராதா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதாக நம்பிடக்கூடாது. இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சோதனையான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் நம்ம வந்து இவ்வளவு கவனமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம். நம்முடைய பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். நம்ம எங்கேயாவது பொருட்களை வச்சுட்டு வரும்போது அது தொலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டே வருவாங்க, நம்முடைய செல்லை அந்த முன்னாடி இருக்கிற அந்த வலை கூடையில் போட்டுருவாங்க. இறங்கும்போது அவசரத்தில் அந்த செல்லை மறந்துடுவாங்க. இந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆகவே Thulam ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலும். பணம், பொருள், அவங்களோட நியாயம், திறமை எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மைகளும் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம வாழ்க்கை துணையை தேடுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இங்கேயும் கவனம் தேவை. அது மாத்திரம் இல்லை, அந்த கடகராசியில் சஞ்சாரம் செய்கிற அந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா அங்கே தான் குரு பகவான் வக்கரமாக இருக்கா, உச்சமாக இருக்கார். மொத்தம் நூற்றி இருபது நாள் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வார். அதில் நாற்பத்தஞ்சு நாள் கடகராசியில் இருப்பார். கடகராசியில் குரு உச்சமாக இருக்கிற காரணத்தினால Thulam ராசிக்காரர்களுக்கு அந்த கடகராசியில், அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு வந்தவுடனே பரவாயில்ல, பாக்கியஸ்தானம் தான். அந்த இடத்துல குரு பகவான் மிகப்பெரிய அளவில் பலமோடு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பாதிப்புகளும் குறைவாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் உனக்கு வந்து பண விஷயத்தில் ரொம்ப நம்ம வந்து செலவு செய்ய போகிற ஒரு காலகட்டம் இல்லை. அதனால் கண்டிப்பாக Thulam ராசிக்காரர்கள் நவம்பர் மாதம் பதினோராம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு நா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியை ரொம்ப எளிதாக கடந்து போயிடலாம். பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. சொல்கிறேன்னு பயமுறுத்துறதுக்கு இல்லை, தேவையில்லாமல் நம்முடைய பொருட்களை நம்ம இழக்க வேண்டாமே அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மணி தான் இது. மற்றபடி Thulam ராசிக்காரர்களுக்கு அவங்க படிக்கிற பசங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி தந்தையாரிடமிருந்து கிடைக்க வேண்டிய ஆதரவு இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு கிடைக்கும். சில பேருக்கு அவர்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாமியார் உடனான உறவு கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கால்களில், கணுக்கால் அல்லது நம்முடைய பாதத்துக்கு மேலே இருக்கிற பகுதிகளில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொடைப்பகுதியில் சில அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ஒரு மாதம்தான், முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் தான். அதன் பிறகு குரு பகவானோட வக்கர பயிற்சியாக இருந்தாலும் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதனால் Thulam ராசியை பொறுத்தவரை இது ஒரு கலப்படமான எச்சரிக்கை மற்றும் சிறப்பான பலன்களை கலந்து தரப்போகிற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.